Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
Supreme Mobiles Deepavali mega sale பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
திடீரென மணமக்களுக்கு வீடியோ காலில் சர்ப்ரைஸ் கொடுத்த பிரபலம். இப்படி ஒரு விஷயத்த கண்டிப்பா அந்த மணமகன் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டாரு. நேர்ல வர முடியலனாலும் ரசிகர்களுக்காக இப்படியா? sivakarthikeyan நற்பணி இயக்கத்தோட கரூர் மாவட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணனோட திருமண வரவேற்பு விழாவானது கரூர்ல தான் தோன்றி மலை பகுதியில் இருக்கிற திருமுருகன் மண்டபத்துல நடந்திருக்கு. விழா நடந்துகிட்டு இருக்கும்போது நடிகர் sivakarthikeyan Video Call மூலமா இந்த புதுமண தம்பதியினருக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோ பதிவு இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி இருக்கு. இந்த நிகழ்ச்சியில பலரும் கலந்துகிட்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிச்ச நிலையில sivakarthikeyan அவர்கள் வீடியோ காலில் வந்து வாழ்த்து தெரிவிச்சு இந்த வீடியோவானது பலரையுமே ஆச்சரியப்படுத்தி இருக்கு.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
Supreme Mobiles Deepavali mega sale பன்னிரண்டு கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, இருபதாயிரத்துக்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.